Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிப்பர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். 8 வீல் டிப்பர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரும்புலோடு ஏற்றுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய டிப்பருங்க. டிப்பருக்கு ஆர்சி புக்கும் அவைலபிளாக இருக்குது. 2008 மாடலுங்க. ஆர்சி 2028 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் டிசம்பர் 2025 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இந்த பெட்டியோட சைஸ் 7க்கு 14 சைஸுங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரீபெயின் வந்து பண்ணிட்டாங்க. 8 வீல் டிப்பருங்க. இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் மேலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ரத்னா கம்பெனியில் போட்ட ட்ரெய்லருங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 1,70,000 ரூபாய் கேட்குறாங்க. 1,70,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. 8 வீல் டிப்பர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.